எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவும் சரி, நம்ம கோழி வளர்ப்பும் சரி, நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. எல்லாருமே புதுசாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாரும் ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் நினைக்கலாம், இவங்கள தானே கோழி வச்சுருக்காங்க, இவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கும், இதை பற்றி வீடியோஸ் போடுறாங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க. நிறைய பேர் ஆதரவு, அதாவது நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறீங்க, ஒரு சிலர் நினைக்கிறீங்க. இதுக்கு நான் விளக்கமாகவே சொல்லிக்கிறேன். மூணு வருஷமாக என்னோடய அனுபவத்தை நல்லது கெட்டது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு வந்து அனுபவம் தான் காரணங்க. இந்த அனுபவம் பெறறதுக்கு வந்து என்னை மாதிரி கஷ்டப்படணும்னு கா அவசியம் இல்லைங்க. சில நுணுக்கங்களை கற்றுக்கிட்டாலே நிறையா பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத தான் நான் படிப்படியாக சொல்லிகிட்டு இருக்கேங்க. மார்க்கெட்டிங்னு எடுத்துக்கிட்டால் இதுக்கு நல்லாவே வரவேற்பு இருக்குங்க. ஒரிஜினலாக வளர்த்தா என்றைக்குமே வந்து நம்ம வந்து நம்ம வீட்டை தேடி, அதாவது நம்ம ஸ்பாட்டை தேடி எல்லாரையும் வர வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு உதாரணம் சொல்லலாம். இப்போ நமக்கு சேல்ஸ் நல்ல முறையிலே போயிட்டுருக்கு. நம்மளால தான் கொடுக்க முடியல அப்படிங்கிறதான் ஒரு விஷயம். இப்போ நான் ஓரளவுக்கு சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டு நமக்கு வருமானமும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை அடுத்த வீடியோஸ்லாம் நான் தெளிவாக போடுறேங்க. இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து வீடியோவோட அப்டேட் என்னென்னா, அதிக லாபம் ஆறு மாதத்தில் நாட்டுக்கோழி வளர்ப்பு, அதுதான் இன்றைக்கி டாப்பிக்குங்க. எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இதோட விளக்கத்தை நான் படிப்படியாக சொல்லிக்கிட்டே வர்றேங்க. வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. ஒரு சில நுணுக்கங்களை கரெக்டாக கற்றுக்கோங்க. கோழி வளர்ப்பில் வந்து ஆறு மாதத்தில் வருமானம் எடுக்க முடியுமானா கண்டிப்பாக எடுக்க முடியும். அதோட விளக்கம் தாங்க இன்னைக்கு வீடியோஸுங்க. இன்னைக்கு வீடியோஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கோழி வளர்ப்பை பற்றி கொஞ்சமாவது வந்து நமக்கு வந்து கிளியரிட்டி வேணும்னா ஒரு நாலு கோழி அஞ்சு கோழி சொல்லி வாங்கி நீங்கள் வளர்த்து அது என்ன பண்ணுது, அதுக்கு வந்து நமக்கு செட் ஆகுமா, இந்த அதாவது கோழிப்பியால் நம்மளால் முடியுமா, இப்படி வந்து நம்மளை வீட்டை சுற்றி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து அதை அதை வந்து நம்மளால் டார்கெட் பண்ண முடியுமா, இது வந்து நமக்கு பிடிக்குமா அந்த தொழில் அப்படின்னு கொஞ்சோண்டு ஒரு கோழி ஒரு அஞ்சு கோழி பத்து கோழி வாங்கி வளர்த்து அதை அனுபவத்தை கற்றுக்கங்க. இதுதான் முத நமக்கு தேவையான ஒன்று. அடுத்து என்னென்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஃபஸ்ட்டே வந்து நிறையா பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் இறக்காதீங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்து ஒரு ஆறு மாதம் பொறுமையாக இருந்து அதுலேருந்து நம்மளால் எடுக்க முடியுமா, இல்லை கோழி வளர்க்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது ரெண்டாவது ஸ்டெப்புங்க. மூணாவது என்னென்னா, ஒரு கோழி கூடாவே போடாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, அதாவது பெரிய கோழி கொஞ்சம் சின்ன கோழி கொஞ்சம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பிரித்து வச்சுக்கோங்க. அது கோழி கூடாவும் இருந்தாலும் சரி, பெரிய செட்டு போட்டு அதில் பார்ட்டிஷன் பண்ணாலும் சரி, சின்ன சின்ன கோழி கூட ஒரு ரெண்டு மூணுன்னு சொல்லி தனித்தனியாக வச்சுக்கிட்டாலும் சரி, எந்த முறையை வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கங்க. இடத்த பொறுத்த வ வரைக்கும் தாங்க இது வந்து இடத்தோட செட்டப்பை பொறுத்த வரைக்கும் தாங்க இது முடிவு, நம்மளோட முடிவு தாங்க. இதுதான் செய்யணும் இதுதான் செய்யக்கூடாதுங்கிறதுல கோழி வளர்ப்பில் இல்லவே கிடையாது. அதை வந்து நம்ம தான் வந்து டார்கெட் பண்ணிக்கணும். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா கற்றுக்கோங்கன்னா, அது வந்து ஆய் இருந்தால், அதாவது கீழே, அதாவது நம்ம வந்து மண்ணில் வந்து படுற மாதிரி, அதாவது ஆய் இருந்துட்டு அது மேலேயே படுக்காத அளவுக்கு மட்டும் நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா நோயிலேருந்து ரொம்ப, அதாவது தொண்ணூறு சதவீதம் அதை காப்பாற்றிடலாங்க. அந்த மாதிரி நீங்கள் இது பண்ணீங்கன்னா நோயே வராதுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து செட்டை க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கூட பண்ணால் போதும். அதுக்கு ஒரு சில மெத்தட் இருக்குங்க. மரத்தூள், மண்ணுமே போடலாங்க. மண்ணுமே போட்டாலும் அதுக்கேற்றாப்புல வந்து சாணி தெளித்து கொஞ்சம் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தடை. இப்போ பினாயில் தெளிக்கிறாங்க, ப்ளீச்சிங் பவுடர் யூஸ் பண்ணுறாங்க, கிருமி நாசினின்னு ஒன்று இருக்குங்க, அதை யூஸ் பண்ணுறாங்க. அப்படி யார் யாருக்கு என்னென்ன தோணுது அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க. நம்ம செட்டப் ஃபுல்லாகவே மாற்றி மாற்றி நம்ம ஒவ்வொரு ஸ்டெப், நீங்கள் ப்ளூடிங்கில் போடுறீங்களா, கோழியோட விடுறீங்களா, இல்லை இது கேஜியில் வளர்க்குறீங்களா, செட்டில் வளர்க்குறீங்களா, அப்படி பல கேள்வி வந்தாலுமே எல்லாத்தையும் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் உண்மைங்க. எந்த மெத்தடும் நமக்கு தெரியாத மெத்தடே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஓரளவுக்கு கையாண்டுட்டே வர்றோம். ஏன்னா இதுதான் சரியாக வருது, இதுதான் சரியாக வருதுன்னா எதுவுமே சரியாக வரலைன்னே சொல்லலாம். ஏன்னா ஒன்றை விட்டு ஒன்றை தாண்டும் போது இதுக்கு இது பெஸ்ட்டு, இதுக்கு பெஸ்ட், எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பண்ணிட்டோம்னா நமக்கு ஏதோ ஒன்றில் கை கொடுத்துட்டே வருதுங்க. இதாங்க உண்மை நிலவரம்.
ப்ரூடிங்னா என்ன,
கோழியோட விடுறதுன்னா எப்படி, அது எப்படி அப்ச அப்டேட் பண்ணிக்கும், வேறு ரெண்டு கோழி மூணு கோழியில் சேர்த்துட்டு ஒரு கோழியை விடலாமா, இப்படி பல கேள்விக்குள்ள விளக்கங்கள் வந்து நம்ம வீடியோஸில் ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே போட்டுக்கிட்டு இருக்கேங்க. எப்படி வந்து புது இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம பாப்பு நம்ம வீட்டில் வளர்க்கலாம் வரைக்கும் அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கேன். எந்த மாதிரி கோழியில் நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கலாம், எப்படி வாங்கினா புதுசாக வளர்க்குறவங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஒரு நாள் குஞ்சு ரொம்ப கம்மியான ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் குஞ்சு வாங்காதீங்க. ஒவ்வொரு விஷயமும் கற்றுக்கோங்க நீங்கள். இது வந்து நம்ம புதுசாக வந்து கோழி இன்குபேட்டர்லையும் இதுலேயும் கொஞ்சம் குஞ்சு பொரிச்சிருந்துச்சுங்க, மொத்தமாக ஒரு கோழியோட விடுற வீடியோங்க. இப்படி ஒவ்வொரு வீடியோஸ்லேயுமே ஒரு குறி ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. என்னோட வீடியோஸ் மட்டும் எடுத்துக்காதீங்க, எல்லாரோட வீடியோஸையும் பாருங்கள். ஆனால் ஃபுல்லாகவே நம்பாதீங்க. இதுதான் நான் சொல்கிற ஒரு மெத்தடுங்க. ஏன்னா நான் கற்றுக்கிட்டதான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். என்னோட வீடியோ மட்டுமே பார்த்து உண்மைன்னு நம்பி நீங்கள் வந்து இறங்க வேணாம். அதே மாதிரி எல்லாரோட வீடியோவும் பார்த்து இது உண்மைன்னு நினைக்க வேணாம். ஏன்னா என்ன கருத்து, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நான் தான் வந்து உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸு வேறு யாருன்னா பிடிச்சிருக்குன்னா அது அவங்களோட மெத்தடை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணாதீங்க. அதில் உங்களுக்கு என்ன செட் ஆகுமோ அதை மட்டும் நான் நம்ம எடுத்துக்குவோம் அப்படிங்கிறதான் என்னோட விஷயங்க. ஏன்னா ஒருத்தரை வச்சுன்னா அவங்களுக்கு வந்து இடம் வேற மாதிரி இருக்கலாம், நம்மளோட இட வசதிகள் வேற மாதிரி இருக்கலாம், சரிங்களா? இதனால தான் ஒருத்தரோட மெத்தடை அப்படியே யூஸ் பண்ணாதீங்க. அதில் உங்களுக்கு என்ன செட் ஆகுமோ அதை நீங்கள் எடுத்து அதில் வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறது தான். இதில் நான் படிப்படியாக குஞ்சியை சொன்னேன் இல்லையா, என்னோட இதுவுமே படிப்படியாக மேலே கேஜியில் போட்டிருக்கேங்க. இந்த இந்த வீடியோவில் கேஜி வராது, புதுசாக பார்த்துக்கிறவங்களுக்கு கேஜி காட்ட முடியாது. ஏன்னா இந்த வீடியோஸில் நான் கேஜி வீடியோ எடுக்கலை. கேஜியில் இருந்து கீழே ஒரு இருபது குஞ்சு இப்போ எடுத்து விட்ருக்கேன். ஏன்னா ஆக்சுவலாக நான் ஒரு நாலு நாலஞ்சு நாள் ஊர் சுற்ற போயிட்டேன்னு சொல்லலாம். முக்கியமான வேலையை வெளியூர் போயிருந்தேன், சென்னைக்கு போயிருந்தேன், இப்போ தான் வந்தேன். ஆனால் நாலஞ்சு நாளாக வந்து பழக்காமல் கீழேயே இருந்துச்சு. நம்ம இன்றைக்கி வந்த உடனே கீழே இறக்கி விட்டு எல்லாமே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு குஞ்சு நான் வந்து சின்ன கூண்டில் அடைச்சி வச்சுருந்தேன். மறுபடியும் மேலே போய் பார்த்தே அது இன்னும் ஒரு அஞ்சு குஞ்சு பெருசாகவே இருந்துச்சு. அதையும் சேர்த்து ஒரு இருபது குஞ்சு எடுத்து வச்சு பழக்கிட்டேங்க. இதுவுமே பழைய வீடியோஸ்குள்ளேயும் நிறைய குஞ்சு பழக்கின வீடியோ போட்டிருக்கேன். இதுதாங்க மெத்தடு. நம்ம அந்த கோழி செட்டை வந்து அது வந்து அப்செட், அதாவது நம்ம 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 வீடு தான், நம்மளை இந்த இதுக்குள்ளே போனால் யாரும் பிடிக்க மாட்டாங்க, துரத்த மாட்டாங்கன்னு சொல்லி கொஞ்சம் வந்து கவனமாக நின்று ஒரு நாள் ரெண்டு நாள் அதை வந்து அந்த ரூமுக்குள்ளே போக வச்சுட்டோன்னா, அதாவது ரூம்போ கூடோ எதுக்குள்ளனாலும் இதுதான் நம்மளோட இடம் அப்படின்னு சொல்லி அதை வந்து மைண்டில் செட் ஆகுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் டைம் மட்டும் அதுக்கு கொடுக்கணுங்க. அந்த டைமை கொடுத்து அதை கவனமாக நம்ம கையாண்டுட்டோம்னாலே கோழி குஞ்சுக எங்கேயும் விரட்டிட்டு எதுவும் போனாலுமே நம்ம இடத்துக்குள்ளே கரெக்டாக வந்துருங்க. இது பாதி நேரம் தீவனம் கொடுத்து பாதி நேரத்துக்கு மேலே தான் ஒரு அஞ்சாறு நாளைக்கு திறந்து விடுவேங்க. இதுதான் என்னோட முறை. இது யார்கிட்டையும் க கேட்டு நீங்கள் படிச்சுக்கிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சுன்னா இல்லவே இல்லை. இது அனுபவம் தாங்க. நீங்களுமே இது மாதிரி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஐடியாஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு அப்டேட் பண்ணலாம். அதாவது வீடியோஸ் மூலமாக தான் அப்டேட் பண்ணணும் இல்லை, யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். இது சொல்லி கொடுக்குற விஷயமாங்க, நம்மளை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து கேட்டு படிக்கிறக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நமக்கே பொறாமல் வருங்க, நம்ம சொல்லியோ கொடுக்க மாட்டோம். இது வந்து நம்ம வீடியோஸ் மூலமாக நிறைய பேர் பயன்படுறாங்கன்னா வேறு வேறு மாவட்டத்தில் வேறு வேறு இடத்துல வந்து பயன்படுறாங்க. நானுமே பக்கத்து வீட்டிலேருந்து வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து நுணுக்கத்தை சொல்லி கொடுக்க மாட்டேன். என்னோட புத்தியுமா அப்படி தான் வேலை செய்யும், சரிங்களா? ஆனால் வந்து இது வந்து ஒருத்தவங்ககிட்ட வந்து கற்றுக்கிட்டு அப்படியே வந்து கையாண்டு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாதுங்க. நம்மளோட வந்து கஷ்டங்களை, நம்மளோட பங்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து இதில் வந்து ஷேர் பண்ணால் மட்டும்தான், அதை அந்த நம்மளோட பங்கு இதில் உள்ள போட்டால் மட்டும்தான் நமக்கு லாபம் கிடைக்குமே வெளியே. நான் சொன்னேன் நீ சொன்னேன்னு சொல்லி யாரோட அனுபவத்தையும் வச்சு இது வந்து நம்ம வந்து லாபம் சம்பாதிக்க முடியாது. இதுதாங்க மொத கட்டம். ஒவ்வொரு கட்டமாக வந்து இது பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. கோழி வந்து வெயிலில் படுக்க விடக்கூடாதுங்க. நல்லா தண்ணி உள்ள இடங்களா அப்படி தண்ணி, நான் தென்னை மரத்துக்குள்ளே தண்ணி நல்லா பாய்ச்சி போட்டிருப்பேங்க. பகல் நேரத்தில் இந்த இடத்துல வந்து நல்லா குளு குளுன்னு கிடந்துக்குங்க. இந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணோம். அந்த இடத்துல இந்த குப்பைகளெல்லாம் திங்கிறக்காக கோழி சுற்றி சுற்றி வந்துருச்சு, குப்பையெல்லாம் கிளறுதுங்க. இப்படி அதுக்குள்ள சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுங்க. ஒரு இடத்துல அடைச்சி வளர்க்கணும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. கொஞ்சம் இடம் இருந்தாலும் அதை ஃப்ரீயாக அலைய விடுங்க. கொஞ்சம் இடம் இருக்கவங்கலாம் இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுங்க. நானுமே கொஞ்சம் கட்டி விடணும் தான் ஆசை, நம்மளால் செட் பண்ணவே டைம் இல்லை. கண்டிப்பாக செட் பண்ணி ஆகணுங்க. இனி வந்து விளையாட்டுத்தனம், அதாவது என்ன சொல்கிற, கம்பு மேலெல்லாம் கட்டி விட்டோம்னா நல்லா விளையாடுங்க. அது ஏறி ஏறி உட்காந்து அந்த மாதிரி செட்டப்பை ஏற்படுத்தி வைக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் இடம் இருக்கவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி கம்பு களையெல்லாம் கட்டி விட்டு, அதாவது ஏணி செட்டப் மாதிரி பண்ணி, ஏணி செட்டப் வேணும் கூட வேணாங்க, அது ஒரு அஞ்சடி ஆறு அடி வரைக்கும் தன்னாலே பறந்து போய் கூட உட்காரும். சின்ன கோழிகளுக்கு ஏணி செட்டப் பண்ணி வச்சிங்கன்னா அது ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. இப்படி பண்ணி இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம அதுக்கு என்ன சூழ்நிலை உருவாக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து அது சந்தோஷமாகவும் இருக்கும். சந்தோஷமாக இருந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சுன்னா நமக்கு வந்து பலன் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொரு படிப்படியாக சின்ன விஷயங்கள், அதாவது நான் சொல்கிறேன்ல, கோழி குஞ்சுகளை எதுவும் பிடிச்சிட்டு போகாத அளவுக்கு அதை வந்து பயன்படுத்துறது.
அப்படி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து நீங்கள் பண்ணுனீங்கன்னா அதோட லாபம் வந்து ஆறு மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆறு மாதம்னு எதுக்கு டார்கெட் பண்ணி சொல்கிறேன்னா, ஒரு கோழி குஞ்சு பிறந்ததுலேருந்து ஆறு மாதத்தில் ஆறு மாதத்துக்கு மேலே முட்டையிடவோ சேவல் கூவவோ ஆரம்பிச்சிருங்க. இதுதாங்க நாட்டுக்கோழி வளர்ப்போட சிறப்பு. ஏன் ஏன் நாற்பது நாளில் பிராய்லர் வளருதுலன்னு சொல்லி கேட்டுறாதீங்க. கரெக்டான பக்குவத்தில் கரெக்டான முறையில் வளர்த்தோம்னா ஆறு மாதத்தில் கரெக்டாக பலன் பெறலாங்க. இப்போ பத்து கோழி குஞ்சோடு வாங்கி விட்றீங்களா, நீங்கள் பத்து கோழியுமே ஒரு ஐநூறுரூவா ரேட்டில், அதாவது லா சாப்பாடு அதற்கு போட்ட தீவன செலவு போக ஒரு கோழி ஐநூறுரூவா அப்படின்னு கணக்கு பார்த்தீங்கனாலே வந்துருங்க. ஐயாயிரரூவாய்க்கு விற்கலாம். பத்து கோழி எவ்வளோக்கு வாங்கியிருப்பீங்க? நூறுரூவாய்க்கு வாங்கியிருப்பீங்களா, இரநூறுவாய்க்கு வாங்கியிருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டுக்கோங்க. இதில் மிச்சம் நாலாயிரரூவா வருங்க. இப்படி ஒவ்வொரு கணக்காக போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம செட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த அளவுக்கு கண்டிப்பாக லாபம் வருங்க. பண்ணலாம். அதாவது ஒரு ஒரு தொழில் ஏற்படுத்தணும்னா அது வந்து எத்தனை நாளில் லாபம் வரும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதுக்காக தான் ஆறு மாதம் அப்படிங்கிற ஒரு செட்டப்பை நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை முயற்சி பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாட்டுக்கோழியை பற்றி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே கோழி வீடியோஸை பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு வீட்டில் இருந்து நம்ம தொழில் பண்ணிடலாமா, இப்படி ஒரு லாபம் கிடச்சிராவதா, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு அமைச்சு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் தேடுதலில் இறங்குறாங்க. சரிங்களா? எந்த தொழிலில் யார்கிட்டயோ ஒரு இயந்திரம் மூலமாகவோ இல்லை வேறு ஏதாவது பண்ணியோ நம்ம ஏதாவது சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது பார்ட் டைம் ஜாப்பாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோஸ்க்கெல்லாம் ரொம்ப, அதாவது நானுமே அப்படி தான் ஏதாவது வீட்டிலேருந்து பண்ணணும்னு எதிர்பார்க்கும்போது நான் தேட ஆரம்பித்தேன் இல்லையா? அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே அந்த ஒரு ஐடியாஸ்க்கெலாம் கிடைக்க கிடைக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீடியோஸு நல்லாவே கிளியராக கிளியர் நம்ம மனசு ரீதியாக தயாராகிக்கோங்க. இதுதான் இதுதான் இவ்வளோ தான் கிடைக்கும், கொஞ்சம் வருமானம் தான், வீட்டிலேருந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத முய கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா முடிவு பண்ணிவிட்டு இறங்குங்க. இதுதான் உண்மையான நிலவரம். இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுனா, சின்ன குஞ்சு பெரிய குஞ்சு எல்லாமே ஒன்றுக்கு ஒன்றா கொத்திக்கோங்க. இருந்தாலும் ரொம்ப தனிமைப்படுத்தாமல் கொஞ்சம் கொஞ்சம் சேர்ந்து வளர்க்க ஆரம்பிச்சுக்கோங்க. நானும் பாருங்கள் இப்போல்லாம் ஒன்றுக்கு ஒன்றா மொத்தமாக சேர்த்தா போட்டு அடைக்கிறேன். காலையில் பார்த்தா கொத்திக்குமான்னு பார்த்தா கொஞ்சம் காலையில் விடிஞ்சோன்னா மட்டும் சவுண்டு கேட்கும், வேகமாக வந்து திறந்து விடுற மாதிரி இருக்குது. ஆனால் இப்படி வளர்க்குறனால என்ன ஆகுதுன்னா, ஒன்றுக்கு ஒன்று பயப்படாமல் தீவனம் சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்றா பழகிக்குது. இது ஒரு நல்ல முறையாக தான் இருக்குது. இப்போ புதுசாக தான் படிச்சிருக்கேன் இந்த முறையை. இப்படி ஒவ்வொரு விஷயமும் கற்றுக்க வேண்டியிருக்கேன். சேவல் மட்டும் அஞ்சாறு சேவலை ஒன்றா போடாதீங்க. போட்டிங்கன்னா ரொம்ப கொத்திக்கிட்டு அது பெரிய பிரச்சனை உண்டாக்கும். நாட்டுக்கோழி வளர்க்குறவங்க இதை மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்க. அடைச்சி போட்டு கோழி வளர்க்கணும் மட்டும் நினைக்காதீங்க. வேறு வழி இல்லை, ஒரு அஞ்சு கோழி பத்து கோழி அடைச்சி போட்டு தான் நான் வளர்க்கணும், டவுனில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஓகேங்க. கொஞ்சோண்டு இடம் இருக்கவங்க வந்து திறந்து விட்டு அதை வந்து நல்லா ஃப்ரீயாக அலைய விட்டு அப்படி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு தீவன செலவும் கம்மியாகும். அது வந்து மைண்ட் டென்ஷன்லேருந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகுங்க. நம்ம இனமே அப்படித்தானே, நாட்டுக்கோழி இனங்கிறது அப்படி தானே. கொஞ்சம் மேய்ச்சி மேய்ஞ்சி கிண்டி தண்ணிக்குள்ளே கிள காலை போட்டு பெரட்டி குப்பை கிளறி வெயில், அதாவது வெயிலில் கொஞ்ச நேரம் படுத்து கிடந்து குழு, அதாவது கூதல், அதாவது கூதல் காயுதுன்னு சொல்லுவாங்க அதை, அந்த மாதிரிலாம் பண்ணி எல்லாம் பண்ணுனாதான் அதோட நாட்டுக்கோழி வந்து டேஸ்ட்டும் இருக்கும், அதோட தன்மையும் மாறாமல் இருக்கும். என்ன தான் ப்ளூடிங்கில் போட்டாலும் எல்லாம் பழக்கி எல்லாம் முடித்தாலும் நம்ம கீழே இறக்கி விடும்போது விழுந்து விழுந்துக்கு வந்து குப்பையை கிளறுது பார்த்தீங்களா? அந்த இயல்பு தான் அங்கே உண்மையான இயல்பு. உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா அதுதான் உண்மை. நம்ம என்ன தான் பொத்தி பொத்தி வளர்த்தாலும் அது வந்து குணநலம் மாறப்போகிறது கிடையாது. அதுக்காக கூண்டில் வளர்த்தோன்னா மாறிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மாறாது. இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சமாவது அதை ஃப்ரீனஸ் கொடுத்து வளர்த்தோம்னா நல்லாயிருக்கும். அதுக்காக கிரிப்பிள்ளை, பாம்பு, நாய்கிட்ட தயவு செய்து மாட்டி கொடுக்காம ஒரு செட்டப் முறையில் நல்லா ஃப்ரீயாக வளங்க. அசோலா இந்த மாதிரி நல்ல தண்ணி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அசோலாவை போட்டு வளர்த்து அதுக்கு தீவனம் போடுங்க. நம்ம ஏரியாவில் உப்பு தண்ணிங்க, அதனால் நம்மளால் அசோலா தீவனத்துக்கு போட முடியல. புல், அகத்திக்கீரை, அந்த மாதிரி கோவா புல், அப்படி நிறைய வித்தியாச வித்தியாசமான தீவனங்கள்லாம் இருக்குது. அதையுமே நம்ம மத்தியான நேரத்தில் கொடுத்தா நல்லாயிருக்கும். நம்ம வந்து முருங்கைக்கீரை கொடுக்குறோங்க, அது வந்து முருங்கை மரமே நிற்கிறனால அதில் காஞ்ச இலைகள்லாம் அது நல்லா சாப்பிட்டுக்குதுங்க. இதுலேயுமே கொஞ்சம் சத்து கிடைக்கிது. பசுந்தீவனம்னு பார்த்தா நமக்கு முருங்கைக்கீரை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாட்டு மருந்து யூஸ் பண்ணுறவங்க லாஸ்ட்டில் சொல்லிடுறேன் என்ன பண்ணுறீங்கன்னா, நாட்டு மருந்து யூஸ் பண்ணுறேன். ரொம்ப முடியாத பட்சத்துக்கு இங்கிலீஷ் மருந்து வாங்கி கொண்டு வந்து வச்சுருக்கேங்க. அதை கண்டிப்பாக கொடுத்து கிளியர் பண்ணிக்கிறேங்க. அதனால் இங்கிலீஷ் மருந்தே யூஸ் பண்ணலன்னு நினைக்க வேணாம். ரொம்ப நன்றிங்க, வாட்ச் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. யூஸ்ஃபுல்.